இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்துட்டிங்கன்னா, டிவோர்ஸ் பண்ணியுமே இன்னும் மே அடுத்த மேரேஜ் பண்ணிக்கிறாமல் இருக்க திரைப்பிரபலங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் முதல்ல பார்க்க போகிற பிரபலம் யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ராமராஜன் நளினி. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இருபத்தஞ்சி வருஷம் திருமண வாழ்க்கையில் வா இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருமே லவ் மேரேஜ் தாங்க பண்ணிக்கிட்டாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தப்ப ரெண்டு பேருமே லவ் பண்ணி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. லவ் மேரேஜ் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சேர்ந்து வாழ்ந்துட்டு இவங்களுக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்குது. ரெண்டு பேருக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ வரைக்குமே இவங்க எந்த விஷயத்துக்காக பிரிஞ்சாங்க அப்படின்ட்டு சோசியல் மீடியாவில் வந்து இவங்க எதுவுமே சொல்லலை. இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தரை பற்றி ஒருத்தர் இது வரைக்கும் வெளியே குறை சொல்லிக்கிட்டதே இல்லைங்க. அடுத்து ரெண்டாவதாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச தனுஷ் ஐஸ்வர்யா அவங்க தாங்க. இவங்க பார்த்துட்டிங்கன்னா நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி நாலில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் அதிகாரப்பூர்வமாக பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் பிரிய போகிறோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்து இன்னும் டிவோர்ஸ் கோர்ட்டில் இன்னும் டிவோர்ஸ் வாங்கலை. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பசங்களுக்காக வந்து இவங்க எங்கே போனாலும் அந்த பசங்க கூட ஒன்றா தான் போகிறாங்க. இவங்களுமே வந்து இதான் ரீசன் அப்படின்ட்டு வெளியே எதுவும் சொல்லிக்கிறல சோசியல் மீடியாவில். அடுத்து நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா ஜிவி பிரகாஷ் சைந்தவி தாங்க. இவங்க ரெண்டு பேரும் உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்க ஸ்கூல் படிக்கையிலேருந்தே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ஸ்கூல் படிக்கையிலேருந்தே ரெண்டு பேர் லவ் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணில் ரெண்டு பேர் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. மார்ச் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி அஞ்சில் ரெண்டு பேருமே டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்குமே வெளியே எங்கேயாச்சும் நேருக்கு நேராக பார்த்தா கூட ரெண்டு பேருமே பார்த்து ஸ்மைல் பண்ணிக்கிறாங்க. மற்றபடி இவங்களுமே வந்து வெளியே சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் குறை சொல்கிறதோ இல்லை இந்த ரீசனுக்காக தான் பிரிஞ்சோம் அப்படின்ட்டு ரெண்டு பேருமே இது வரைக்கும் சொன்னதில்லை. அடுத்து நாலாவதாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா பிரசாந்த் கிரகலட்சுமி. இவங்க பார்த்துட்டிங்கன்னா செப்டம்பர் ஒன்று ரெண்டாயிரத்தி அஞ்சில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. அடுத்து இவர் பிரசாந்த் பார்த்துட்டிங்கன்னா அடுத்து செகண்ட் மேரேஜ் எதுவுமே பண்ணலைங்க. இப்போ வரைக்கும் தனியாக தான் இருக்கார். அடுத்து பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாவதாக பார்க்க போகிறது பார்த்திபன் சீதா தாங்க. இவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நைன்டீன்ஸ் எயிட்டிஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேரும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் அப்படி தான் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் இவங்க டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க. இவங்களுக்கு இரண்டு மகள்கள் இருக்குது, ஒரு பையன் இருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்திபன் மேரேஜ் பண்ணிக்கிறாம தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்துட்டுருக்காரு.
அடுத்து நம்ம ஆறாவதாக பார்க்க போகிறது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா கோபாலகிருஷ்ணன் விந்தியா. இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அடுத்து ஒன் இயர்லேயே இவங்க டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டதாகவும் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இன்னும் விந்தியா அடுத்து செகண்ட் மேரேஜ் எதுவுமே பண்ணிக்கல, இப்போ வரைக்கும் தனியாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த மாதிரி நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.